Down anyone they saw.
ஒரு மனுஷன் தன் இனத்தோட விடுதலைக்காக போராடி தன்னோட இருபத்தேழு வருஷ வாழ்க்கையை சிறையிலேயே இழந்தாரு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரு தாங்க நெல்சன் மண்டேலா. நம்மள நிறைய பேருக்கு அவர் பேர் மட்டும் தான் தெரியும். பட் அவரை பத்தின எந்த டீட்டெயிலுமே நம்மள நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இதை உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதாவது அவர் இறந்த வருஷத்துல அவரோட சொந்த வாழ்க்கை சுயசரிதத்தை படமா எடுத்தாங்க. அந்த படத்தோட பேர் தான் Mandela long walk to freedom. இன்னைக்கு நம்ம அந்த படத்தை தாங்க பார்க்க போறோம். சோ இப்படி ஒரு மனுஷனோட வரலாறை தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா வரலாறுன்றது நமக்கு நிறைய பாடத்தை கத்துக் கொடுக்குங்க. எந்த கட்டத்திலையும் மாறாத ஒரே விஷயம் வரலாறு தான். இந்த படத்துல இத்ரிஸ் அல்பா நெல்சன் மண்டேலாவா நடிச்சிருக்காரு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனுஷன் நடிச்சிருக்காருன்னு சொல்ல முடியாது, அவராவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட எஃபர்ட்டுக்காக உங்களோட வேல்யூபிள் லைக்கை கொடுத்துருங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்ப வாங்க நம்ம இந்த சூப்பரான படத்துக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே நமக்கு அவரோட சின்ன வயசை காட்டி ஆரம்பிக்கிறாங்க. அவர் சவுத் ஆப்பிரிக்கால இருந்த ஒரு சின்ன கிராமத்துல ஒரு ஏழ்மையான குடும்பத்துக்கு பையனா பிறக்கிறாரு. தான் ஊரோட ட்ரெடிஷன்ஸை பார்த்து தான் அவர் வளர்றாரு. தன்னோட காலேஜ் முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருஷம் ஜோஹானஸ்பர்க்ல சட்டம் படிச்சு ஒரு பேரிஸ்டராவும் ஆகுறாரு. எந்த தப்புமே செய்யாம அரெஸ்ட் பண்ணப்பட்ட ஆப்பிரிக்கன் மக்களை வெளியே கொண்டு வர்றது தாங்க. இதனாலேயே அந்த ஊர் மக்களுக்கு அவர் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா மாறுறாரு. அப்படிதான் ஒரு நாள் அவர் ஒரு கேஸ கோர்ட்ல வாதாடும் போது ஒரு கருப்பின பெண் தான் வேலை செய்யற வெள்ளக்காரி வீட்டுல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா லார்ஜ் பேண்டிஸ திருடியதா குற்றம் சாட்டப்பட்டு கோர்ட்ல இருக்கிறவங்களுக்கு வாதாடிட்டு இருக்காரு. வழக்கமா அந்த பேண்டிஸை என்னோட கட்சிக்காரர் திருடலன்னு சொல்றதுக்கு பதிலா இந்த பேண்டிஸ் எப்படி என்னோட கட்சிக்காரர் இல்லன்னு நீங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த வெள்ளக்காரியை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. அந்த லேடிக்கு இப்ப கூச்சமா இருக்குங்க. ஏன்னா அந்த பேண்டிஸ் கொஞ்சம் ஓவர் சைஸா இருக்கு, என்னோடது தான் அப்படின்னு சொன்னா அங்க இருந்த வெள்ளக்காரங்களாம் இந்த லேடியை கிண்டல் பண்ணுவாங்களே, அதனால இது என்னோடது இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இப்படிதாங்க அவரு ரொம்ப ஷார்ப்பா யோசிச்சு வேகமான முடிவுகள்லாம் எடுக்கிறதுனால அவரை தேடி நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வால்டர் சுசுலு அப்படின்றவரு மண்டேலாவை வந்து சந்திக்கிறாரு. அந்த ஆளுக்கு மண்டேலாவை கன்வின்ஸ் பண்ணி தன்னோட கட்சியில சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறாருங்க. ஆனா அதுக்கு மண்டேலாக்கு சுத்தமா இஷ்டம் இல்லைங்க. இருந்தாலும் அவங்களுக்கு இப்படி ஒரு புத்திசாலி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. அன்னைக்கு சாயங்காலம் மண்டேலா தன்னோட ஃப்ரெண்டு கூட ஒரு பார்ல போய் டான்ஸ் ஆடுறாரு. குடிச்சிட்டு பாரை விட்டு வெளியே போற மண்டேலோட ஃப்ரெண்ட போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. எதுக்குன்னா அந்த ஆள் கிட்ட பாஸ் இல்லைன்னு சொல்லி அதை செய்யறாங்க. கொடுமை பாத்தீங்களா, சொந்த நாட்டிலேயே அவங்க வாழறதுக்கு பாஸ் வேணுமா? இந்த ஆள் குடிச்சிருக்கான்னு தெரிஞ்சும் அவர் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல போடுறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. அதான் அவங்க செஞ்சிட்டு இருக்கும் போதே இந்த ஆளு போதையில தள்ளாடி கீழே விழுந்துடுறாருங்க. அவனுங்களுக்கு என்ன வெறி பாருங்க, கீழே விழுந்தவனை ரொம்ப கொச்சையான வார்த்தையெல்லாம் திட்டி அந்த ஆளை பயங்கரமா போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட வெறுப்பாலையும் அந்த கொடூர தன்மையாலையும் அன்னைக்கு அந்த ஆள் அடிபட்டே இறந்து போயிடுறான். அடுத்த நாள் அந்த ஆளு தனக்கு உடம்புல ஏதோ ஒரு வியாதி இருந்ததுனாலதான் இறந்து போயிட்டான்னு சொல்லி போலீஸ் ரிப்போர்ட்ல போட்டிருக்குன்றதையும் மண்டேலா தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா அவருக்கு தெரியும் அவர் ஃப்ரெண்ட அடிச்சே கொன்னு இருக்காங்க அப்படின்றது. ஏன்னா அந்த ஆளை எக்ஸாம் பண்ண மெடிக்கல் ஆபீசரும் அந்த ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்திருக்காரு. பட் அந்த கோர்ட் அதை ஏத்துக்க மறுக்குதுங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? போலீஸ் எல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்களாம், மண்டேலா கொஞ்சம் சட்டத்துக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கணும்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட் மண்டேலா அந்த ஏஎன்சி மெம்பர்ஸ் கூட வால்டரோட வீட்டுல ஒரு மீட்டிங் போடுறாரு. அவருக்கு என்ன கோவம்னா, ஒண்ணுமே செய்யாத ஒரு அப்பாவி மனுஷனை எதுக்கு அவனுங்க போட்டு அடிச்சு கொல்லுவானுங்க, அவனுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை எல்லாம் முடியணும்னா மூணு விஷயம் மக்களுக்கு இருந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எஜுகேஷன், ஹார்ட் ஒர்க், பிரைடு இது மூணுமே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வீட்டுல மண்டேலா எவலின் மேஸ் அப்படின்ற ஒரு பொண்ணை சந்திக்கிறாரு. அந்த வீட்டுல இருந்த டைம் முழுக்க அவர் அந்த பொண்ணை ரசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த பொண்ணை மண்டேலாவோட அந்த சாம பார்த்து அவளுக்கும் அவரை பிடிச்சு போயிடுது. சில நாளுக்கு அப்புறம் மண்டேலா அந்த பொண்ணை டேட்ஸுக்கும் கூட்டிட்டு போறாரு. ஒரு கட்டத்துல அவங்களும் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு அந்த நாட்டுல இருந்த மோசமான சட்டத்துல இருந்து தன்னோட மக்களை காப்பாத்தணும்ன்ற வெறி அதிகமாயிட்டே போகுது. இதை நோட்டீஸ் பண்ண மண்டேலாவோட ஒய்ஃப் எவலினும் கண்டிப்பா நீங்க அரசியலுக்குள்ள போகணும், அப்பதான் நீங்க நினைக்கிற எல்லாத்தையுமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்றா. ஒரு நாள் வால்டர் சின்ன சின்ன பிட் நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு மக்களை போராட்டம் பண்றதுக்காக தட்டிட்டு இருக்காரு. எதுக்குன்னா கவர்மெண்ட் பஸ் டிக்கெட்டோட ரேட்டை ஏத்திருக்காங்க போல இருக்கு. இதை எதிர்த்து போராட தான் அவர் அதை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் அந்த போராட்டத்துல என்ன கோஷம் வைக்கிறாருன்னா, நீ டிக்கெட் பிரைஸ குறைக்கலன்னா நாங்க பஸ்லயே ஏற மாட்டோம், உன் பஸ் எல்லாம் காலியா போட்டோம், அப்பதான் உனக்கு அறிவு வரும் அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல அந்த பக்கமா வந்த மண்டேலாவும் வால்டரோட அந்த போராட்டத்தை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆடுறாருங்க. அவர் லைஃப்லயே முதல் முறையா இப்பதான் மக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல போராடுறதே பாக்குறாரு. ஆனா இதை பார்த்த எவலினும் மண்டேலா கிட்ட இது பிரச்சனையில தான் முடியும் அப்படின்னு சொல்லும் போது மக்களோட அந்த யூனிட்டியை பார்த்து தானும் போராட்டத்துல கலந்துக்க போறாரு. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல சவுத் ஆப்பிரிக்கா அரசாங்கம் அபிஷியலா வெள்ளை இனத்தவரையும் கருப்பர்களையும் தனித்தனியா பிரிக்கிறாங்க. வால்டரும் மண்டேலாவும் சேர்ந்து நிறைய மீட்டிங்ஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட பேச்சை கேட்கறதுக்கு நிறைய ஃபாலோவர்ஸும் அதிகமாகறாங்க. மண்டேலாவோட பேச்சு திறமையை பார்த்த மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிக்குது. ஆனா நம்ம ஆளுக்கு அந்த இளமையான வயசுல இன்னொரு பிரச்சனையா இருந்திருக்குங்க. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் வீக்கா இருந்திருக்காருங்க. இதனால அவரு தனக்கு பிடிச்ச பெண்களோட அஃபேர்ஸும் வச்சுக்கிறாருங்க. இந்த விஷயம் தன்னோட மனைவிக்கு தெரிஞ்சதுனால அவங்களும் மண்டேலா கிட்ட ரொம்ப கோவமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பதிலுக்கு அவரு ரொம்ப வயலண்டா பிஹேவ் பண்றாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டைய அவரோட மகனும் பாக்குறான். அடுத்த நாள் அந்த பிரிவினைக்கான சட்டத்தை எதிர்த்து மண்டேலாவும் ரோட்ல போராட ஆரம்பிக்கிறாரு. இப்ப அவரு முழுசா அந்த ஏஎன்சில இணைஞ்சிடுறாருங்க. போராட்டத்தோட முடிவுல அவரு சட்டத்தை மீறுற மாதிரி வெள்ளையர்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்ட பகுதிக்குள்ள அவரு கூட்டத்தோட போறாரு. இதனால அவரு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. சில நாளுக்கு அப்புறம் வெளியே வந்து தன்னோட வீட்டை அவர் போய் பார்க்கும்போது வீட்டுக்குள்ள எந்த பர்னிச்சரும் இல்லைங்க. அவரோட மனைவி தான் குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு இவரை விட்டு போயிடுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவரை தன்னோட பெட்ரூமை பார்க்கும்போது அவரோட மகன் மட்டும் போகாம அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கான். இப்ப தன்னோட மனைவி செஞ்ச காரியத்தினால ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆன மண்டேலாவும் தன்னோட மகனை கூட்டிக்கிட்டு தான் பிறந்து வந்த அந்த கிராமத்து வீட்டுக்கே போறாருங்க. அவரோட அம்மா தூரத்துல இருந்து அவரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா welcome பண்ணாலும், நீ இந்த மாதிரி கவர்மெண்ட் எதிர்த்து போராடுறது உன் குடும்பத்துக்கு நல்லது கிடையாது, இப்ப பாத்தியா உன் பொண்டாட்டியே உன்னை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. அவங்க கேட்ட கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாதனால ரொம்ப அமைதியா இருக்காரு. மறுபடியும் அவரு டவுனுக்கு போகும்போது அங்க வினி அப்படின்ற ஒரு சோசியல் ஒர்க்கர் லேடிய பாக்குறாரு. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசின உடனே அவருக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சு போயிடுது. நாளடைவுல அவங்களோட சந்திப்பு காதலா மாறி ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணி மண்டேலாவோட கிராமத்துக்கே போய் அவங்களோட கிராம முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. வின்னி தன்னோட போராட்ட குணத்தை புரிஞ்சுக்கோ அப்படின்ற நம்பிக்கை மண்டேலாக்கு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அந்த பிரிவினைவாத சட்டம் ரொம்ப தீவிரமடைஞ்சு கிட்டத்தட்ட அந்த சொந்த மண்ணில இருந்த ஆப்பிரிக்கன்ஸே எப்பவுமே ஒரு ஐடி கார்டு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. இதை எதிர்த்த அந்த மக்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டேஷனோட இன்சார்ஜ் அவங்கள கலைக்கிறதுக்காக துப்பாக்கி சூடு நடத்துறாரு. இதுல நூத்துக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்படுறாங்க. இந்த சம்பவம் உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவங்க. சினிமால பாக்குறதுக்கே நமக்கு இப்படி இருக்க, நிஜத்துல இந்த மாதிரி நடந்ததை நீங்க யோசிச்சு பாருங்க. அங்க நடந்த ஒரு படுகொலைய பத்திரிகையாளர்கள் பதிவு பண்ணிடுறாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கற மாதிரி மண்டேலாவும் அவரோட சப்போர்ட்டர்ஸும் தங்களோட அந்த ஐடி பாசஸ் எல்லாம் கொளுத்தி போடுறாங்க. இதனால விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்னு தெரிஞ்சும் அவங்க அதை செய்யறாங்க. அதோட அவர் நிறுத்தாம ஏஎம்சியோட சேர்ந்து ஆயுத போராட்டமும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதுக்காக அவரு அந்த நாட்டுல இருக்கிற பல்வேறு இடங்களுக்கு போய் மக்கள் கிட்ட பேசி பேசி அவரோட ஆதரவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாரு. ஆனா கவர்மெண்ட் பார்த்துட்டு சும்மா இருக்குமா? அவங்க மண்டேலாவை பிடிக்கிறதுக்கான ஒரு நேஷன் வைட் ஹண்ட்ல இறங்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட மனைவி வின்னியையும் அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் அவர் சளைக்கிற மாதிரி தெரியலங்க. ஒரு நாளா இறங்கிட்டா குடும்பத்தெல்லாம் பார்க்க முடியாதுல்ல. அவர் தலைமறைவாகி இப்போ ஏஎம்சிக்கு சொந்தமான ஒரு சேஃப் ஹவுஸுக்கு போறாரு. அங்கதான் அவரு பாம் எப்படி செய்யறதுன்றதை கத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஏஎம்சி அவங்களோட போராட்டத்தை தீவிரப்படுத்துறாங்க. காலியான பில்டிங்ஸுக்கெல்லாம் பாம் வச்சு அதை தகர்க்கிறாங்க. அடுத்த நாளே மண்டேலாவை ஒரு டெரரிஸ்ட்னு முத்திர குத்தி அந்த ஊர்ல இருக்கிற எல்லா நியூஸ் பேப்பர்லயும் நியூஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவரு அதுக்கெல்லாம் கலங்குற மாதிரி தெரியல. இவங்களோட போராட்டம் உலகத்துக்கு தெரியணும்ன்றதுக்காக அவரு ஒரு ஃபாரின் ரிப்போர்ட்டரை கான்டாக்ட் பண்ணி அவர் கூட ஒரு இன்டர்வியூவை அரேஞ்ச் பண்றாரு. ஒரு நாள் ராத்திரி அந்த ஏஎன்சியோட ஆபரேஷன்ல ஒரு குளறுபடி நடந்துடுதுங்க. அவங்க வச்ச ஒரு வெடிகுண்டு முன்கூட்டியே வெடிச்சிடுறதுனால அந்த ஏஎன்சியை சேர்ந்த ஒரு மெம்பர் இறந்து போயிடுறாரு. இந்த சம்பவத்தினால மண்டேலாவும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுறாருங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மண்டேலா ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அவரை ரெண்டு கார் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. அதே நேரத்துல வால்டரையும் அந்த ஏஎன்சி மெம்பர்ஸையும் அவங்க தங்கியிருந்த சேஃப் ஹவுஸை கண்டுபிடிச்சி போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மண்டேலாவையும் போலீஸ் கார்ல சேஸ் பண்ணி சுத்தி வளைச்சு அவரை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த சமயத்துல அவர் தப்பிக்கிறதுக்கான வழியே கிடையாது. இதனால அவரும் போலீஸ் கிட்ட சரண்டர் ஆயிடுறாரு. இந்த செய்தியை கேட்ட மண்டேலாவோட கிராமத்துல இருந்த ஒரு பையன் வின்னி கிட்ட இந்த நியூஸ சொல்றதுக்காக வேகமா ஓடி போய் வின்னி கிட்ட சொல்றாங்க. இப்ப அந்த கவர்மெண்ட் ஏஎன்சியோட டாப் அபிஷியல்ஸ் எல்லாம் புடிச்சு அவங்கள கோர்ட்டுக்கு முன்னாடி ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த கேஸ் இப்ப ஏஎன்சிக்கு எதிராகவும் அந்த நாட்டோட ஒரு மிலிட்டரி ஆர்கனைசேஷனுக்கு எதிராகவும் தான் நடக்குது. அவங்க என்ன அக்யூஸ் பண்றாங்கன்னா, ஏஎன்சி அந்த நாட்டுல நிறைய கிளர்ச்சி உண்டாக்கி கவர்மெண்ட்டுக்கு எதிராக நிறைய இடத்துல குண்டு வச்சு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதா அக்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதியும் மண்டேலா கிட்ட நீ கில்ட்டி நினைக்கிறியா not guilty நினைக்கிறேன்னு கேட்கும்போது அவர் கோர்ட்டுக்கு முன்னாடி நடந்த எல்லா அநியாயத்துக்கும் கவர்மெண்ட் தான் கில்ட்டியா இருக்கணும், நான் ஏன் கில்ட்டியா இருக்கணும்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாரு. கடைசியா மண்டேலாக்கு கோர்ட்ல ஃபைனலா அவர் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும்போது அவர் கோர்ட்டு முன்னாடி தனக்கு ஆயுதத்தை எடுக்கிறதுல எந்த ஒரு விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த நாட்டோட விடுதலைக்காக தேவைப்பட்டா நான் உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாருங்க. அவரோட அந்த ஸ்பீச் அந்த மக்களுக்குள்ள ஒரு தீய மூட்டுச்சுங்க. மனுஷன் அந்த எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா நின்னுட்டு இருந்தாரு. கேஸ் முடிஞ்சு தீர்ப்பும் கொடுக்கறாங்க. ஆனா மண்டேலாவும் அந்த கமிஷனும் எதிர்பார்த்த மாதிரி அவங்களுக்கு மரண தண்டனைக்கு பதிலா சாகுமுறை ஜெயில் அப்படின்ற தண்டனையை அந்த கோர்ட் கொடுக்குது. உச்சபட்ச தண்டனை கிடைக்காததை நினைச்சு அவரும் இப்போ கொஞ்சம் ரிலீவ் ஆகுறாரு. தன்னோட மனைவியோட கையையும் தன்னோட தாயோட கையையும் புடிச்சிட்டு அந்த தண்டனையை அனுபவிக்கிறதுக்காக அவர் ஜெயிலுக்கு போறாரு. மண்டேலாவும் ஏஎம்சியோட அந்த மெம்பர்ஸையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தண்டனையை நிறைவேற்றுறதுக்காக ராபின் ஐலாண்ட்ஸுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி ஈஸி கோயிங் பிரிசன்லாம் இல்லைங்க அது. அங்க இருந்த வார்டனுக்கு கொஞ்சம் அந்த ஜெயிலுக்கு அதிகம் எதிர்க்கிறாங்கன்னு தெரிஞ்சா கூட மோசமான பனிஷ்மெண்ட் கொடுப்பாருங்க. அந்த வார்டன் இறங்கி வந்த மண்டேலாவையும் அவரோட ஏஎம்சி மெம்பர்ஸையும் பார்த்து, இந்த ஜெயிலுக்குள்ள நான் வைக்கிறதா சட்டம், இங்க நீங்க நினைக்கிற சட்டம் எல்லாம் கிடையாது, என்னோட விருப்பத்துக்கு மீறி யாருமே இங்க செயல்படக்கூடாது, அப்படி யாராவது செஞ்சீங்கன்னா உங்களை நான் அடிச்சு கொன்னு தூக்குல மாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. உள்ள வந்த எல்லா மெம்பர்ஸுக்கும் அந்த போலீஸ்காரங்க யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பேண்ட் கிடையாதுங்க, வெறும் ஷார்ட்ஸ் தான். மண்டேலாவும் அந்த போலீஸ்காரங்களை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஏன்னா அவனுங்க இவங்களை மனுஷன் மாதிரியே நடத்த மாட்டாங்க. இவங்களோட தண்டனை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்க, அதுக்குள்ள இவங்களுக்கு தண்டனை மாதிரி இவங்க ஃபீல் பண்றாங்க. அவர் அடைக்க போற அந்த செல் எப்படி இருக்குன்னா பல வருஷம் சுத்தம் பண்ணாம ரொம்ப மோசமா இருக்குங்க. ஆனா அவரால் இதை எதிர்த்து எல்லாம் பேச முடியாது. இதனால அவரு அமைதியா இருக்காரு. இந்த செல்லோட கதவை போலீஸ்காரன் அடைக்கும் போது என்ன சொல்றான்னா, அவ்வளவுதான் தம்பி, இதுதான் உன் வீடு, உன் வாழ்க்கை முழுக்கன்னு சொல்லிட்டு போறாங்க. மண்டேலா செல்லுக்குள்ள சும்மா இல்லைங்க. அவர் தன்னோட கான்பிடன்ஸ் லெவலை குறைய விடாம தொடர்ந்து எக்ஸசைஸும் மெடிடேஷனும் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணாம வால்டரையும் தன்னோட இன்மேட்ஸையும் தொடர்ந்து ஒர்க் அவுட் பண்ணி மைண்டை ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன் பண்ணிட்டே இருக்காரு. அடுத்த நாள் அந்த கைதிகளை ஒரு மலைப்பகுதி கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற கல்லுங்களெல்லாம் உடைக்க வைக்கிறாங்க. அவங்கள ஒரு அடிமைகளா தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு போலீஸ்காரனும் அவனுங்களுக்கு ஏத்த கருப்பனை பிடிச்சி அவனுங்களை ஒரு அடிமை மாதிரி நடத்திட்டு வேலை வாங்குறானுங்க. மண்டேலா, வால்டர் அவங்க குரூப் எல்லாருமே இந்த போலீஸ்காரங்க சொல்ற எந்த விஷயத்தையும் மறுக்காம கரெக்டா அவங்களோட வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த போலீஸ்காரனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்களே. ஒரு போலீஸ்காரன் மண்டேலாவை பார்த்து, நீங்க ஜெயில இருக்க உன் பொண்டாட்டி இப்போ யாரு கூட இருப்பான்னு சொல்லிட்டு அசிங்கமா பேசுறாங்க. இதனால கோவமான மண்டேலாவும் அந்த போலீஸ்காரனை அடிக்கும் போது வால்டர் அவரை தடுத்து, இங்க பாரு, அவனுக்கு என்ன சொன்னாலும் நீ கோவப்படாத, அது நமக்கு நல்லதே இல்லை அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. இப்ப தான் ஃபேமிலி போடுற லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே அவர்கிட்ட சேராத மாதிரி அந்த ஜெயில இருக்கிற போலீஸ்காரங்க கரெக்டா பாத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெளியே அந்த கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் தொடர்ந்து வின்னிய டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க. அவனுங்க வின்னிக்கும் இந்த போராட்டத்துல ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்றதுக்காக எவிடன்ஸ் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு அடிக்கடி வந்து போறாங்க. ஒரு நாள் ஒரு போலீஸ்காரன் மண்டேலா கிட்ட ஒரு பீஸ் ஆஃப் நியூஸ் பேப்பரை கொடுக்குறான். அதுல வின்னிய விசாரிக்கிறதுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்ற நியூஸ் போட்டிருக்கு. அதை பார்த்த அவருக்கு அவங்களோட அந்த நிலைமைக்கு தான் தான் காரணம்ன்ற ஒரு குற்ற உணர்ச்சி மனசுக்குள்ள இருக்கு. இருந்தாலும் இந்த நிலைமையில அவரால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. அங்க இருந்த ஜெயில் கைதிங்களுக்கு தங்களுக்கு வர லெட்டர்ஸை படிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் மண்டேலாக்கு அது பாதி தாங்க நிறைவேறுது. ஏன்னா அவருக்கு வர லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே அந்த போலீஸ்காரங்க ஒண்ணு கிழிச்சு போட்டுறாங்க, இல்லைன்னா அதுல இருக்கிற மெசேஜஸ் எல்லாம் அழிச்சு வச்சிடறாங்க. இது அந்த வார்டன் பர்பஸ்ஃபுல்லா தாங்க பண்ணிட்டு இருக்கான். பாவம் அவரால் எதிர்த்து கூட பேச முடியாது. ராத்திரி தூங்கும் போது அவருக்கு வின்னியோட ஞாபகமும் அவரோட பையனோட ஞாபகமும் வந்து போதுங்க. திடீர்னு நடு ராத்திரியில போலீஸ் வந்து எல்லா கைதிகளையும் வெளியே கொற்ற மழையில நிக்க வச்சு அவங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்ட சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்க. மண்டேலாக்கு நல்லா தெரியும் இது சட்டவிரோதமானது அப்படின்றது. அவரு அந்த போலீஸ்காரங்க கிட்ட நான் மட்டும் இதை உங்களோட அத்தாரிட்டிஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணா உங்களோட வேலையே போயிடும் சொல்லி மிரட்டுறாரு. அடுத்த நாள் அந்த ஜெயிலோட ஜெயிலர் வந்து மண்டேலாவை பார்த்து ஏதோ ரிப்போர்ட் பண்ணணும்னு சொன்னி, என்ன ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாருங்க. அதுக்கு மண்டேலா, இந்த ஜெயில் சுத்தமா கண்ட்ரோல்ல இல்ல, அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற போலீஸ்காரங்க எல்லாருமே காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாரு. அதை கேட்ட அந்த ஜெயிலரும் மண்டேலா கிட்ட, எனக்கு சொந்தமா அஞ்சு பண்ண இருக்கு, இந்த ஜெயில வேலை செய்யணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, ஆனா இங்க வேலை செய்யற போலீஸ்காரங்களுக்கு அப்படி இல்ல, அவங்க தங்களோட வேலையை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. மண்டேலா அதை கேட்டு அந்த ஆள் கிட்ட, எங்களால ட்ரௌசர் போட்டு இருக்க முடியல, எங்களுக்கு தயவு செஞ்சு பேண்ட் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜெயிலரும் மண்டேலாவை பார்த்துட்டு சிரிச்சுட்டே அப்படியே போறாருங்க. அடுத்த நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மண்டேலாவை யாரோ அவரை விசிட் பண்ண வந்திருக்கதா வேலையில இருந்து கூட்டிட்டு போறாங்க. யாருன்னு பார்த்தா அவரோட மனைவி வின்னி தான் அவரை விசிட் பண்ண வந்திருக்காங்க. அவர் பேசும்போது பின்னாடி இருக்கிற வார்டன் அரசியல் பேசக்கூடாது, குடும்பத்தை பத்தி மட்டும் தான் பேசணும்னு சொல்லி வார்ன் பண்றாரு. மண்டேலாவும் வின்னி பார்த்து, வெளியில அந்த போலீஸ் பிரஷரை எப்படி நீ தாங்கிட்டு இருக்க? அதுக்கு அவங்க என்னால ஹேண்டில் பண்ண முடியாது, எதுவும் கிடையாது, போலீஸ் தானே, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ்காரங்க என்ன விசாரணை கூட்டிட்டு போவாங்க. அந்த நேரத்துல பசங்க ஸ்கூல்ல இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு வரும்போது நான் இல்லைன்றதை பார்த்து அவங்க பதறதெல்லாம் இல்ல, இப்ப அவங்களுக்கு பழகி போச்சு, பசங்களை கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட காட்டலான்னு பார்த்தா அவங்களுக்கு பதினாறு வயசு ஆன அப்புறம் தான் காட்ட முடியும்னு போலீஸ் சொல்லிட்டாங்க. சோ அவங்களை எப்போ கூட்டிட்டு வர முடியும்னு எனக்கு தெரியல, உங்க அம்மாக்கு வேற உடம்பு சரியில்லை, அவங்க எப்ப வேணா இறந்து போலான்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த நியூஸ் மண்டேலாக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அவர் ரொம்ப ஃபீலிங்கா தன்னோட மனைவியை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வார்டன் அவங்க முன்னாடி இருந்த அந்த கண்ணாடி கிளாஸை மூடிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வின்னியோட நிலைமை இன்னும் மோசமாகுதுங்க. திடீர்னு அந்த போலீஸ்காரங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணி சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றாங்க. இதனால அவங்க ரெண்டு பசங்களும் அனாதையாயிடுறாங்க. அந்த கைது நடவடிக்கை டேல கூட நடக்கலங்க, ராத்திரி அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இந்த முறை அவங்கள ஈஸியெல்லாம் விட மாட்டாங்க. இதனால அவங்க தன்னோட பசங்களோட நிலைமையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு கத்தி கத்தி ஒரு கட்டத்துல பைத்தியம் மாதிரி ஆயிடுறாங்க. கருப்பா பிறந்த ஒரே காரணத்துக்காக ரெண்டு பேருமே ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த பசங்க அந்த வீட்டுல தனியா தாங்க இருக்காங்க. பெரிய பொண்ணு தான் அந்த சின்ன பொண்ணை பாத்துக்கிறா. மண்டேலாவும் விடாம அவரோட பசங்களுக்கு லெட்டர் எழுதுறாரு. ஆனா வருஷத்துக்கு ரெண்டு லெட்டர் மட்டும் தாங்க அவர் எழுத முடியும். கொடுமை என்னன்னா அந்த லெட்டர் கூட அந்த பசங்களுக்கு வந்து சேரல போல. இன்னியே ஜெயில போட்டு பயங்கர கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க அந்த போலீஸ். அவங்களுக்கு அடிப்படையான விஷயங்கள், அதாவது பாத்ரூம் போற மாதிரி விஷயங்கள் கூட அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்களுக்கு நிராகரிக்கப்படுதுங்க. ஒரு நாள் அந்த ஐலாண்ட்ல அந்த கைதிகள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த ஜெயிலரும் வராருங்க. அந்த சமயத்துல மண்டேலா அந்த ஜெயிலர் கிட்ட வெளியே அவருக்கு அவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தும் ஏன் இந்த வேலையில இருக்கிறாரு அப்படின்னு கேக்குறாருங்க. அதுக்கு அந்த ஜெயிலர் எந்த பதிலும் சொல்லாம இந்த விஷயத்தை யார் உனக்கு சொன்னதுன்னு கேட்ட உடனே நீங்க தான் சொன்னீங்க அப்படின்றாரு அவரு. அன்னைக்கு அந்த ஜெயில் கைதிங்களுக்கு எல்லாருக்குமே ட்ரௌசர் ட்ரௌசருக்கு பதிலா பேண்ட் கொடுக்குறாங்க. இதை பார்த்து அந்த கைதிகளும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் மண்டேலா தாங்க. ஒரு நாள் அவரு அந்த ஐலாண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் மண்டேலாக்கு ஒரு டெலகிராம கையில கொடுக்குறாரு. அதுல ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் அவருக்கு வருதுங்க. அவரோட பெரிய பையன் ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்கான். இதை படிச்சு அவரு அங்கேயே அழ ஆரம்பிக்கிறாரு. அவரு அந்த சமயத்துல தான் இருக்க முடியலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. இதுக்காக அவரும் அந்த போலீஸ் அதிகாரிங்க கிட்ட தான் பையனோட உடலை அடக்கம் பண்றதுக்கு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வெளியே போறதுக்காக பர்மிஷன் கேட்கிறாரு. ஆனா அந்த போலீஸ்காரங்க அந்த மாதிரி பர்மிஷன் எல்லாம் தர முடியாது. குறிப்பா தீவிரவாதி அப்படின்னு சொல்லி கைது பண்ண மண்டேலாவை வெளியே விட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. வால்டரும் மண்டேலாவோட செல்லுக்கு வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லும் போது மண்டேலா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்னோட ஃபேமிலி என்னை விட்டு போகுது அப்படின்னு சொல்றாரு. முதல் அவங்க அம்மா, அடுத்தது பையன், கடைசியா அவரோட மனைவி. பதினாறு மாசம் ஜெயில் தண்டனைக்கு அப்புறம் வின்னிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ரிலீஸ் பண்றாங்க. ஆனா அவ தான் வீட்டுக்கு போகும்போது ஒரு விஷயத்தை அவ எதிர்பார்க்கவே இல்லைங்க. வின்னிய வரவேற்கிறதுக்கு அந்த டவுன்ல இருந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட ஆரவாரமா வின்னிய வரவேற்கிறாங்க. நல்ல வேளையா அவங்களோட மகளுக்கு எதுவுமே ஆகல. அந்த பொண்ணுங்களை பார்த்த வின்னியும் ரொம்ப சந்தோஷமா அவங்கள கட்டி பிடிச்சுக்கிறாங்க. நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வின்னி கிட்ட அந்த ஜெயில ஏதாவது உங்களை கொடுமை பண்ணாங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப ஜென்யூனா போலீஸுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் நன்றி அப்படின்னு சொல்றாங்க. ஜூன் மாசம் நைன்டீன் செவன்டி சிக்ஸ் அப்ப நாடு முழுக்க பயங்கரமான கிளர்ச்சி வருது. இப்ப மக்கள் எல்லாருமே அந்த கவர்மெண்டோட ஒடுக்குமுறை சட்டத்துக்கு எதிராக போராட ஆரம்பிக்கிறாங்க. இந்த போராட்டத்துல நிறைய பேரை கைது பண்ணி ஜெயில அடைக்கிறாங்க. இப்ப புதுசா ஒரு பேட்ச் அந்த ஜெயிலுக்கு வருது. அந்த பேட்ச்ல இருக்க ஒருத்தன் மண்டேலா கிட்ட நாடு முழுக்க கிளர்ச்சி வர்றதாகவும் மக்கள் அந்த சட்டத்துக்கு எதிராக போராடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். மண்டேலாக்கு இப்ப ரொம்ப வயசாயிடுதுங்க. கிட்டத்தட்ட அவரு ஒரு கிழவனாவே ஆயிடுறாரு. பல வருஷங்கள் கழிச்சு முதல் முறையா மண்டேலா தன்னோட பொண்ணை பாக்குறாரு. ஆனா அந்த பொண்ணு மண்டேலா கிட்ட கூட வளரலனாலும் நான் உங்களை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருடம் அந்த நாடு முழுக்க ஒரு பெரிய போராட்டம் வருதுங்க. நெல்சன் மண்டேலாவை ரிலீஸ் பண்ண சொல்லி போராடுறாங்க. அது மட்டும் இல்லாம தங்களுக்கு சுதந்திரம் வேணும்னு போராடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் கவர்மெண்ட் ஒரு வழியா ரியாக்ட் பண்ணி மண்டேலாவை ராபின் ஐலாண்ட் பிரிசன்ல இருந்து கேப் டவுன் பிரிசனுக்கு மாத்துறாங்க. அவர் முதல்ல இருந்த சிறை மாதிரி இது இல்லைங்க, இது கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ஆக்சுவலா இது ஒரு பென்ட் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்திருக்காங்க. உள்ள ஒரு பெரிய கண்ணாடி இருக்கு. அதை பார்த்த மண்டேலா அந்த கண்ணாடி சாதாரண ஒன் வே மிரர் இல்ல, டூ வே மிரர்னு தெரிஞ்சுக்கிறாரு. வெளியே இருந்து அந்த போலீஸ் அதிகாரிங்க அவங்க செய்யற எல்லா ஆக்டிவிட்டிஸும் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுற எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்றாங்க. வின்னியை நம்ம காட்டும் போது அவங்களுக்கும் வயசாயிடுது. ஆனா அவங்களுக்கு மோட்டிவேஷன் மட்டும் குறையலங்க. தான் ஹஸ்பண்ட் பண்ண வேண்டிய வேலையை வின்னி ஒரு தனி லேடியா இருந்து அந்த ஊர்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எதை பார்த்தா இப்ப பயப்படுற மாதிரி தெரியல. மக்களும் அவங்கள பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. அவங்க மக்கள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கிட்ட துப்பாக்கி இல்லைனாலும் பெட்ரோல் குண்டுகள் இருக்கு, அதை வச்சு இந்த அடக்குமுறையை ஒடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கிட்ட ஒரு புது நம்பிக்கையை கொடுக்குறாங்க. அவங்க கூடவே சில பேரு வேவு பார்த்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் அந்த வெள்ளக்கார அதிகாரிங்க கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் வின்னிக்கு நல்லாவே தெரியும். அவங்களும் அந்த மக்கள் கிட்ட கூட விரைவில் நம்ம அந்த கருப்பாடுங்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தக்க தண்டனையை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக அந்த கம்யூனிட்டி முழுக்க தேடி பிடிச்சி அந்த வேவு பாக்குறவங்க எல்லாம் கண்டுபிடிச்சு சில பேரை அடிச்சே கொன்னுடுறாங்க, சில பேரை பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறாங்க.
எங்க பார்த்தாலும் கலவரம், வெடி விபத்து, துப்பாக்கி சூடுன்னு சொல்லி அந்த டவுன் முழுக்க ஒரே கலவர பூமியாவே மாறிடுது. அதுல மக்களும் நிறைய பேர் சிக்கி சாகுறாங்க. இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்தணும்ன்றதுக்காக அந்த நாட்டோட அதிபர் மண்டேலா கிட்ட அந்த போராட்டங்களை நிறுத்தும்படி கோரிக்கை வைக்கிறாருங்க. ஆனா அந்த கோரிக்கைக்கு மண்டேலா உடனே பதில் சொல்லல. ஏன்னா அந்த போராட்டத்தெல்லாம் நடத்துறதே அவரோட மனைவி தான். இது மூலமா அவருக்கு தன்னோட மனைவி கூட பேசுறதுக்கு டைம் கிடைக்கும்னு சொல்லி அவரும் தன்னோட மனைவியை சந்திக்கிறாருங்க. ஆனா இந்த முறை ரொம்ப நெருக்கமா சந்திக்கிறாரு. அவரும் தன்னோட மனைவியோட கையை பிடிச்ச உடனே அவங்களும் அவரை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அவங்க மண்டேலாவோட காதுக்குள்ள, நீங்க கவர்மெண்டோட ஆஃபருக்கு செவி சாய்க்காதீங்க, ஏன்னா மக்கள் நிறைய பேர் விடுதலைக்காக வெளியே போராடிட்டு இருக்காங்க, அப்புறம் நீங்க துரோகி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த வார்டனும் பாலிடிக்ஸ் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அதே போல சத்தமா பேசுங்கன்னு சொல்றான். வின்னி சத்தமா பேசும்போது மக்களுக்கு நம்பிக்கை இன்னும் போகல. அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மள அழுத்த நினைக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மக்கள் எழுந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க மண்டேலாவோட ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க. இதை பார்க்கும்போது அவருக்கே ஆச்சரியமா இருக்கு. அவரு பிரசிடென்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மெசேஜை வின்னி கிட்ட கொடுத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் அந்த மக்கள் எல்லாருமே திரண்டு மண்டேலாவோட அந்த முடிவை கேட்கறதுக்காக ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இந்த மெசேஜை சொல்றதுக்காக மண்டேலாவோட பெரிய பொண்ணு வந்து அந்த மக்களுக்கு முன்னாடி பேச ஆரம்பிக்கிறா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் துப்பாக்கி எடுத்து முதல்ல போராடல, போராட்டத்துக்கான எல்லா வழியும் எங்களுக்கு மூடிட்டதுனாலதான் நாங்க அதை செய்ய வேண்டியதா இருந்தது. அவர் அந்த கவர்மெண்டோட ஆஃபரை எடுத்துக்கலங்க. மக்களுக்கு எதிராக இருந்த அந்த கொடூரமான சட்டங்கள்லாம் போகிற வரையும் இந்த போராட்டம் தொடர்ந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட மக்களுமே ரொம்ப சந்தோஷமா ஆர்ப்பரிக்கிறாங்க. வின்னியும் ஸ்டேஜுக்கு பின்னாடி நின்னுகிட்டு அவங்களோட பொண்ணை பார்த்து ரொம்ப பெருமைப்படுறாங்க. இப்ப அந்த கவர்மெண்ட் பணிஞ்சு மண்டேலா கூட டீலிங் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் கூட பேச்சுவார்த்தை பண்றது மூலமா ஏதாவது ஒரு டிசிஷனை எடுக்க முடியும்னு அவங்க அதை செய்யறாங்க. ஆனா அந்த நெகோசியேஷன்ஸுக்கு அந்த ஏஎன்சி மெம்பர்ஸை அவங்க அலோவ் பண்ணாதனால அவங்க இந்த பேச்சுவார்த்தையில நாங்களும் ஒரு பங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மண்டேலா அதை லீட் பண்ணிட்டு தான் போறாரு. இப்ப மண்டேலாவை அவரோட எழுபதாவது பிறந்த நாள் அன்னைக்கு அந்த கேப் டவுன் ஜெயில இருந்து தன்னோட ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணி அவரை ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்கிறாங்க. அப்ப அவரை விசிட் பண்றதுக்கு அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸையும் அலோவ் பண்ணிருக்காங்க. மண்டேலாவுக்கு ஒரு விஷயம் புரியுதுங்க. ஏற்கனவே அந்த வெள்ளக்காரங்களுக்கு ஆப்பிரிக்கர்களை பார்த்தா பயம் வந்திருக்கு. இப்படியே போச்சுன்னா இந்த நாடே அழிஞ்சிரும்னு சொல்லி அவங்களும் புரிஞ்சிருக்காங்க. ஆனாலும் அவரு இந்த வயலன்ஸ் எல்லாம் நம்ம நிறுத்தி ஆகணும்னு சொல்லி வின்னி கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கு மண்டேலாவோட அந்த டிசிஷன்ல கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. ஏன்னா மண்டேலாக்கு தன்னோட மக்களோட ரத்தம் சிந்தறதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்க. அவரு அப்பதான் அறவழியில போராடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. ஒரு வழியா லெவன்த் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் நெல்சன் மண்டேலாவை ஜெயில இருந்து ரிலீஸ் பண்றாங்க. அவர் ரிலீஸ் பண்ண கையோட அவர் தன்னோட ஊரு ஜோஹானஸ்பர்க்கு போறாரு. புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வெள்ளக்கார அதிபர் அந்த நாட்டோட பீஸுக்காக ஒரு புதுசான ஃபார்முலாவை சொல்றாரு. இதுல அவரு வெள்ளக்காரங்களுக்கும் கருப்பர்களுக்கும் ஒரு விதமான ஷேரை பவர்ல பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. இந்த சட்டத்துக்கு ஏஎன்சியோட மெம்பர்ஸும் அக்ரி பண்ணல. மண்டேலாக்கும் அதுல உடன்பாடு இல்ல, அவரோட ஒய்ஃப் வின்னிக்கும் உடன்பாடு இல்ல. வின்னி இப்பவும் போராட்ட குணத்திலே தாங்க இருக்காங்க. ஆனா இவருக்கு அமைதியான வழியில போராடணும் தாங்க எண்ணம் இருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு பார்க்கப்படுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் பல வருஷமா பிரிஞ்சிருந்ததுனால இவங்களோட கருத்துக்கள் ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் மண்டேலா வின்னியை பார்த்து இந்த வயலன்ஸ் எல்லாம் நீ நிறுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வின்னிக்கும் இன்னொருத்தருக்கும் அஃபேர் இருக்கிற விஷயம் மண்டேலாக்கு தெரிய வந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் பரஸ்பரமா விவாகரத்தும் பண்ணிக்கிறாங்க. அடுத்த நாளே அந்த நாட்டுல ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. ஆனா இந்த முறை போலீஸுக்கும் மக்களுக்கும் இல்லைங்க, அவங்களுக்கு யார் உண்மையான எதிரி யார் நண்பன்ற வித்தியாசமே தெரியாம போயிடுதுங்க. இதனால அந்த நாட்டுக்குள்ள ஒரு சிவில் வார் உருவாகுது. அதுக்கப்புறமா தாங்க மண்டேலா ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கிறாரு. அவர் அந்த மக்கள் கிட்ட பேசுறதுக்காக நேஷனல் டிவில போய் பேச ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு தேவையெல்லாம் இந்த நாட்டுல அமைதி மட்டும்தான். இதுக்காக மக்கள் வயலன்ஸை கைவிடணும். என்னோட வாழ்க்கையில இருபத்தி ஏழு வருஷத்தை இந்த வெள்ளைக்காரங்க என்கிட்ட இருந்து புடுங்கிட்டாங்க. சோ நான் என் வாழ்க்கையில பாதி நாட்களை இந்த மக்களுக்காக தியாகம் பண்ணிருக்கேன். நீங்களும் இந்த சண்டையை நிறுத்தி தியாகம் பண்ணாதான் இந்த நாட்டுக்கு விடுதலையே கிடைக்கும் அப்படின்னு பேசுறாரு. நீங்க என்ன லீடரா பாக்குறதுனால என்னோட பேச்சை கேட்டு நடப்பீங்கன்னு நான் நம்புறேன். எனக்கு என்னோட மக்களோட சந்தோஷம் தான் முக்கியம். கூடிய விரைவில் எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷனை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி இந்த நாட்டோட தலையெழுத்தை மாத்துறது உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அவரோட அந்த சீரியஸான ஸ்பீச்சுக்கு அப்புறம் இருபத்தி ஏழாவது பிப்ரவரி நைன்டீன் நைன்டி போர்ல ஆப்பிரிக்காவுக்கு எலெக்ஷன் நடக்குதுங்க. அந்த எலெக்ஷன்ல ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் ஜெயிச்சு பவருக்கு வருது. இந்த முறை மண்டேலா அந்த போலீஸ் ஆபீசருங்களுக்கு எதிராக நடக்கும்போது தான் மக்களை நினைச்சு ரொம்ப பெருமையா நடக்கிறாரு. படத்தோட ஃபைனல் சீன்ல மண்டேலா தன்னோட சொந்த ஊருக்கே அவரோட வீட்டுக்கு நடந்து போற மாதிரி காட்டுறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, யாரும் பிறக்கும் போதே வெறுப்போடெல்லாம் பிறக்கல, அவங்க நிறைய விஷயங்களை பார்த்துட்டு தான் அதை கத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மத்தவங்களை அன்பு செலுத்துறதையும் நம்ம கத்துக் கொடுக்கலாம். ஏன்னா அன்பு இயற்கையாவே வரக்கூடியது அப்படின்னு சொல்றாரு. அதோட படமும் முடியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து மண்டேலாவோட லைஃப் ஹிஸ்டரி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதே போல டிஃப்ரெண்டான படங்களை பார்க்கணும்னா என்னோட சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. மறக்காம இந்த வீடியோக்காக ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வித்தியாசமான படத்தோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.